Hello friends, welcome to Haniris Kitchen. இன்றைக்கி மகளிர் உரிமை திட்டத்துக்கான ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கான விண்ணப்பங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற நிகழ்ச்சி நடக்குதில்ல, அந்த கேம்பில் தான் வந்து இந்த மகளிர் உரிமை திட்டத்துக்கான விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு வருது. எங்கெல்லாம் வந்து நடக்குதோ அந்த இடத்துல நீங்கள் போய் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு அங்கே கொடுக்குற ஃபார்மை வாங்கி ஃபில் பண்ணி கொடுங்க. இதுக்கு தேவையான ஆவணங்கள் பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று, அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் எண் இணைக்கப்பட்ட வங்கி கணக்கு புத்தகம், அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் எண் இணைக்கப்பட்ட மொபைல் ஃபோன் நம்பர். இது மட்டும் இருந்தால் போதும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அங்கே போய் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியிலேயே கேம்ப் நடக்குது, அங்கே போய் கொடுங்க. எந்தெந்த டேட்டில் அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நீங்கள் போய் கொடுங்க. அந்தந்த மாவட்டத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாவே தெரியும். அங்கே போய் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு மகளிர் உரிமை திட்டத்துக்கான ஃபார்ம் கிடைக்கும். அங்கே போய் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு உங்களுடைய விண்ணப்பத்தை பூர்த்தி செஞ்சு உங்களுக்கு தொகை வர்றதுக்கான ஏற்பாடை பண்ணிக்கலாம். விடுபட்டவர்களும் இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதுசாக அப்ளை பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். அதாவது தகுதி இருந்தும் நிராகரிக்கப்பட்டவர்களும் இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதனால் எங்கெல்லாம் உங்களுடைய கேம்ப் நடக்குது, உங்களுடன் ஸ்டாலின் கேம்ப் நடக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் அந்த இடத்துக்கு போய் இந்த மாதிரி ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இதுக்கு தேவையான ஆவணங்களை நீங்கள் கண்டிப்பாக கையோடு எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போகும்போது கண்டிப்பாக உங்களுடைய மொபைல் ஃபோனையும் எடுத்துகிட்டு போங்க. ஓகேங்களா? இந்த அப்டேட்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த பயனுள்ள தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.